Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்னைக்கு இந்த கிளைமேட்டுக்கு இதமாக புரோட்டீன் சத்து நிறைந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். இது செய்யறதுக்கு 10 நிமிஷமே அதிகம்தான். ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைமில் இது போல் செய்து கொடுக்கலாம். பெரியவங்களா இருந்தால் ஒரு கப்பு டீயோடு ஷேர் பண்ணலாங்க. ரொம்ப ஹாப்பியாக ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்குது. இப்போ இதை ஒரு மிக்ஸி ஜாரில் முக்கால் பகுதி மட்டும் சேர்த்துக்கலாம். மீதி கால் பகுதியை எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா நம்ம கொரகொரப்பாக கிரைண்ட் பண்ணிக்கணுங்க. பேஸ்ட் போல் அரைக்கக்கூடாது. பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் இந்த வடையை தட்டி போடும்போது உடையாமல் இருக்கும். அதே போல் சாப்பிடும் போதும் நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. இப்போ அரைத்த விழுதுகளை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கால் பகுதி எடுத்து வைத்தோல்ல ஊற வைத்த கடலை பருப்பை இது கூட சேர்த்துக்கலாம். கால் பகுதி கடலை பருப்பை நீங்கள் முழுசாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்லா மேலே கிறிஸ்பியாக இருக்கும். இந்த டைமில் கொஞ்சமாக கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கீரையை நீங்கள் இது போல் மிக்ஸ் பண்ணும்போது தான் கட் பண்ணணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் முன்னாடியே கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கருத்த மாதிரி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம எல்லாத்தையுமே பொடிசாக தான் கட் பண்ணி சேர்த்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இது கூட சின்ன துண்டு இஞ்சி, பச்சை மிளகாய், 4 பல்லு பூண்டை நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் கூடவே சேர்த்துக்கலாங்க. உப்பை நீங்கள் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைக்கேற்ப கூட சேர்த்துக்கலாம். இது போல் நம்ம எல்லா பொருட்களையுமே சேர்த்துட்டு இப்போ நம்ம கைகளால் இது நல்லா நம்ம இது போல் கலந்து கொடுத்துக்கணும். இதில் அரிசி மாவு போடணும்னு அவசியமே இல்லைங்க. முக்கியமாக கடலை பருப்பை அரைக்கும் போது முக்கால் பகுதியை நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். கால் பகுதி கடலை பருப்பை முழுசாக சேர்த்துக்கணும். இதுவே நமக்கு நல்ல கிறிஸ்பியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. அதே போல் கீரையும் ரொம்ப அதிகமாக சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. சும்மா ஒரு கைப்பிடி சேர்த்தா போதுங்க. கீரை சாப்பிடாத பிள்ளைங்களுக்கெல்லாம் இது போல் வடையில் கீரையை சேர்த்து செய்து கொடுத்தீங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கிறதால ரொம்ப ஈஸியாக சாப்பிட்ருவாங்கங்க. இப்போ இந்த மாவை நல்லா இது போல் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா நம்ம கைகளாலே உருட்டி இது போல் கட்டை விரலால் லைட்டாக நம்ம ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்கணும். பாருங்கள், சூப்பராக நமக்கு உடையாமல் ஷேப் வருதில்ல. கடலை பருப்பை அரைக்கும் போது நீங்கள் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டாக இது போல் உடையாமல் ஷேப் வரும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம இதே போல் ஒன்று ஒன்றா தட்டி சேர்த்துக்கலாம்.
எண்ணெயை நல்லா வடை முழுகிற அளவு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ரெண்டு பக்கமுமே வந்து நல்லா கிறிஸ்பியாக வருங்க. அதே போல் நீங்கள் இதை மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பில் எண்ணெயை வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் தட்டி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். குயிக்காக வேலை முடிஞ்சிருங்க. இப்போ இது நல்லா முன்னு பின்னும் பரட்டி விட்டு நல்லா கோல்டன் கலர் வந்து இந்த மாதிரி பபிள்ஸ்லாம் கொஞ்சம் அடங்கின பிறகு இப்போ நம்ம இதை அப்படியே நம்ம வடிகரண்டியால் இது போல் எடுத்துக்கலாம். பாருங்க, பார்க்கறதுக்கே சாப்பிடணும் போல் இருக்குல்ல. இதை எடுக்கும் போதே நல்லா கலகலன்னு சத்தம் கேட்குதுங்க. ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்க யூனிஃபார்ம் மாற்றுறதுக்குள்ளே செய்திடலாங்க. நல்லா ஹெல்த்தியான ரெசிபி, மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணுங்க. பெரியவங்களா இருந்தால் இது கூட ஒரு கப்பு டீயோ காஃபியோ வச்சு சர்வ் பண்ணுங்க. ரொம்ப ஹாப்பியாக இன்ட்ரெஸ்டாக சாப்பிடுவாங்க. இந்த கீரை வடைக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. சப்போஸ் உங்களுக்கு சைட் டிஷ் தேவைப்பட்டுச்சுன்னா இது போல் சிம்பிளான நல்ல டேஸ்டான தேங்காய் சட்னி கூட ட்ரை பண்ணலாங்க. இது போல் இன்னும் நிறைய ஸ்நாக்ஸ், சைட் டிஷ் வகைகள் வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன். தேவைப்பட்டால் லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோ பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோ பொறுமையாக வாட்ச் பண்ணவங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.